தமிழகம் முழுவதும் சத்துணவு மைய காலி பணியிடங்களை தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யும் அரசாணையை ரத்து செய்து சிறப்பு காலமுறை ஊதியத்தில் நியமனம் செய்ய வேண்டும். வருவாய் கிராம உதவியாளர்களுக்கு வழங்குவதைப் போல அகவிலைப்படியுடன் கூடிய மாதாந்திர ஓய்வூதியம் ரூபாய் ஆறாயிரத்து எழுநூற்று ஐம்பது வழங்க வேண்டும். குடும்ப ஓய்வூதியம் வழங்க வேண்டும். தமிழக முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி உணவு வழங்கும் திட்டத்தினை சத்துணவு ஊழியர்கள் மூலமாக அமல்படுத்த வேண்டும். அரசு அனைத்து துறை காலி பணியிடங்களில் பணிமூப்பு அடிப்படையில் முன்னுரிமை அளித்து காலமுறை ஊதியத்தில் பதவி உயர்வு வழங்க வேண்டும். அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போல் பெண் சத்துணவு ஊழியர்களுக்கும் மகப்பேறு விடுப்பு பனிரெண்டு மாதம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் சார்பில் மாநிலம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இச்சங்க விருதுநகர் மாவட்ட தலைவர் எஸ்தர் தலைமையில் நடைபெற்ற இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசே, தமிழக அரசே, சொன்னதை செய்வோம், செய்வதை செய்வோம் என்று சொன்ன சர்க்காரே மற்றும் சிறப்புரை ஆற்ற வந்திருக்கக்கூடிய முன்னாள் அரசு ஊழியர் சங்க மாவட்ட துணைத் தலைவர்களே, ஒவ்வொருத்தரும் நாலு மையம் அஞ்சு மையம் இன்னைக்கு. ஆனா நம்ம
தமிழக அரசே, தமிழக அரசே,
சத்துணவு ஊழியர்களுக்கு
சத்துணவு ஊழியர்களுக்கு
அரசு துறையில் பணிபுரியும்
அரசு துறையில் பணிபுரியும்
ஊழியர்களுக்கு ஊழியர்களுக்கு.
ஊழியர்களுக்கு.